கண்ணே கண்ணே
ஏய் கலந்து
அரகரா, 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 அரகரா.
அரோகரா.
ஏண்டி கலந்தாரி, இவன் தான் நீ உன் வீட்டுக்காரன், என்ன நீ புருஷன்?
இவன் தானே உன் புருஷன்.
ஆ,
ஏய், அவன் தானே உன்னுடைய ஆமா ஆம்படியா?
ஆ, அம்மா
இவன் தானே உன்னுடைய கணவர் அவன் தான்.
ஐயோ, அட பாவி,
என்னம்மா? ஏம்மா, அந்த குழந்தை சுத்தில இருக்கிற பசுமைகள் எல்லாம் வாய் திறந்த உன் கணவன், உன் புருஷன்.
பாய்ச்சி
ஆ, பாருமா.
ஆ,
இவன் தான் உன்னுடைய கணவர் என்று சொல்லியிருந்தது.
ஆ, எனக்கு ஒரு சந்தேகம், சூத்தல் மைத்தடி இருப்பானா?
டேய், தடவத்துக்கு வேற தடவத்துக்கு வேற இடமே இல்லடா.
பொம்மை சூத்தல்மா பொம்பளை எவ்வளோ இருப்பாமா அவன்?
தடவத்துக்கு வேற இடமே இல்லை. அங்கதான் முக்கியமா தடவாங்க.
அங்க தலைவன் அதாவது பேசும் பதுமைகள் எல்லாம்.
எப்படி
அதுக்கு நான் உயிர் உயிர் இருக்குது.
அடே கண்ணே,
ஐயோ ஐயோ ஐயோ, அட பாவி, அட பாவி, அட மஞ்சள் பூசணி மூஞ்சி தெரியல பாவி, பேர் பண்ணி தெரியல கண்டாச்சி. ஐயோ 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 ஐயோ, அட பாவி மனுஷா, தீர்த்து போட்டு மூஞ்சியா மஞ்சள் பூசணி மூஞ்சி தெரிஞ்சு உனக்கு.
கலந்தாரி. ஐயோ, ஏன்டா குறுக்கு வர?
நான் மகன் என்ன பண்ணேன்?
ஏண்டா இதுல வெற்றி கண்டு விட்டனே,
ஆ இன்னொரு கேள்வி இருக்குதுமா.
மற்றொன்று என்ன செய்யலாம்?
ஆ, இன்னொரு கேள்வி இருக்குது, அதுக்கு பதில் சொன்னா நம்ம கண்டுபிடி வைக்கலாம்.
எப்படி
ஆ, வாமா, நான் கேட்கலாம்.
எப்படி சொல்லணும்? எப்படி கேட்கணும்?
நம்முடைய
ஆ, ஆராய்ச்சி மணி தான் வெளிக்கிற காற்று உள்ள போகாது, உள்ள காற்று வெளி போகாது.
அது மாமா அப்படி உள்ள வந்ததே உண்மைதான்.
எப்படி கேட்கணும்?
தானா ஆடணும், தானா ஆடு ஆடினாதான் ஆடும்.
என்ன கையாடுறா?
அப்படிதானே?
தானா.
யோ பயிரிங்க,
கையாடுறா?
அப்படியே அப்படியே வாதல்.
யோ, இது கேட்டதெல்லாம் இதுக்கெல்லாம் பதில் சொன்னது பெரிய விஷயம் கிடையாது.
எப்படி கேட்கணும்? எப்படி கேட்கணும்?
வேற என்ன?
முக்கியமானது ஒண்ணு இந்த கேள்வி.
இந்த கேள்வி அதாவது ஆராய்ச்சி மணி அது தானாகிற கணவன் கணவன் என்று ஓசை வரணும்.
அது
அப்படியா?
தானா ஆடணும், நீ கை போட்டு ஆடக்கூடாது. தானா ஆடணும்.
அப்படியா?
ஆ, இந்த முயிக்கிறாமா, முயிக்கிறான் முயிக்கிறான்.
அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லுவான்.
அப்படி
அப்ப இவன் கணவர் கிடையாது, இவன் கிடையவே கிடையாது, இவன் போலி.
எதெல்லாமா கிடையாது, எதெல்லாம் மாட்டிக்கினா இதுல இதுல இந்த
இதுல மாட்டிக்கணும், இதுல
எதில் மாட்டிக்கணும்?
விஷயத்துலன்றேன், இந்த விஷயத்துல
இதுல தானே மாட்டிருப்பாங்க.
அம்மா நீ கேட்கிற கேள்வி முயிக்கிறாமா, பாரு முயிக்கிறாமா.
அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லுவான்.
ஆ
என்னது? அடி பிட்டுக்கு மண் சுமந்து
அடி பூவைய மணியடி கண்ணே கண்ணே பூவைய மணியடி
ஐயோ ஓடா பாவி,
எம்மை ஆட்டிட்டானாமா?
ஐயோ கேட்டியாடா, சத்தத்தை கேட்டியாடா, சத்தத்தை கேட்டியாடா, சத்தத்தை கேட்டியாடா.
ஆட்டிட்டானே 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 லோடா லோடான்னு ஆட்டிட்டானாமா?
டேய் டேய்,
ஆமா மணியே
ஆட்டானு
மணி மணி அடிச்சுட்டாரா?
வா இங்க,
ஆட்டிட்டானாமா?
சவுண்ட் வச்சு பாரு.
என்னமா என்ன லோடா லோடான்னு ஆட்டிட்டானே?
இங்க வா. எப்படி அது அங்கேடா, அது பாவி.
ஆராய்ச்சி மணிமா நம்ம கோட்டை உள்ள
அம்மா
அப்படி சொல்லு.
அது எப்படி வந்து ஓசை? கணவன் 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 ஓசை வந்துச்சு. அப்ப வந்து கணவன் தான்.
ஏண்டா அப்படி வந்துக்கிறது கணவன் தானா?
கனவு தான். ஒண்ணு கேள்வி இருக்குது.
இல்ல எனக்கே ஒரு அளவுக்கு சந்தேகம்.
இன்னொரு கேள்விக்கு பதில் இருந்தா கண்டுபிடி ஏற்றுக்கலாம்.
ஏறா மாறிக்குது.
இல்ல மனசை விட்டு,
ஆ மனசு போற உடம்பு கட்டு விடும்.
ஓ மனசை விட்டா அப்பயே பாயா போசி.
யான் பேச்சு கேளு. ஆ ஓ அவள்தான் உன் தேதி.
ஏன்னா ஒரு பெண்ணை அடைய வேண்டும் என்றால் ஒரு ஆணாகப்பட்டவன் இன்னும் நான் சூட்சி மோனாலும் பண்ணலாம்.
ஆ ஆ இந்த அவனை ஒன்றும் பார்க்காத.
ஆமாம்மா, ஐநூறு ரூபாய் விடலாம்.
ஆ
முன்னோர் ஒரு கேள்வி இருக்குது, அதுக்கு பதில் வரத்தான் கண்டுபிடி ஏற்றுக்கலாம்.
அப்படி கிடையாது, அதான்
ஆ
என்ன கேள்வி?
சொல்றேன்.
ஆ
இன்னென்னவோ இந்திரஜால வித்தியங்கள்லாம் காட்டுறான்.
நம்ம விடக்கூடாது, நம்ம சுத்தமா வச்சுக்கணும்.
நம்ம மனச நம்ம தளர விடக்கூடாது, திட தைரியத்தோடு இருக்கணும்.
ஆ ஏ மகாராஜா,
அந்த ஓட்ட பல்ல கூப்பிடு,
கண்ணிய கலந்தாரி
முன்னோர் கேள்வி இருக்குது.
அந்த ஓட்ட பல்ல கூப்பிடு.
வா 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 நீ வா.
டேய் எதுடா இங்க கூட?
ஆ முன்னோர் கேள்வி இருக்குதியா?
ஏய், அவள் அழகு, அவள் அழகாகப்பட்டது.
ஐயோ ஆ
வா புலேந்திரா, வா புலேந்திரா.
கணவனா இருந்தா பைபிள்ல வரணும். இவன் இவன் தேடம் பாருக்குது, ராகுல் வந்து பாருக்குது, பொன்மன் தேடம் பாருக்குது. இவன் ஒரு கணவனா இருந்தா ராகுல் தானே வரணும், கணவன் தானே ராகுல் வரணும், பைபிள் வரணும்.
ஆமாடா திறமை. அப்படி கிடையாது. முறையோடு கதவை தட்டிட்டு உள்ள யார் இருக்காங்க எப்படி இருக்காங்க அப்படி கூட வரலாம்.
ஆ ஆ
அது ஒரு விஷயம்.
அடி அடி அடிக்கலான்னு பார்த்தா கூட பேரெல்லாம் சொல்றாங்க.
ஆ அம்மா
ஆ
ஏய், ஐயோ, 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 ஐயோ. வா
ஆடா பாய் மனுஷா,
ஆமா, நீ யார் இடத்துல காவலாளி?
நான் ஒன்னாந்தம்மா காவலாங்க,
அவன் உன் மேல கை வைக்கிறான் பார்த்துன்னு சும்மா எட்டு அடிக்க தேவையில்ல அவனை.
நான் ஒன்னாண்ட பேசுகிறேன்.
அந்த ஒரு பல்லு உந்ததுல இன்னொரு பல்லு உதுந்தும்.
அவன் பேராயிரம்
அவன் பேர் அழகமா, அவன்
பேராயிரம்.
பேர ஓட யார் இந்த ஓட்ட பண்ணலாம்?
பேர் அழகான். ஆ
வா கண்ணே கலந்தாரி.
நான் நாங்க நாங்க மாடா நாங்க. ஆ வாமா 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 நாயகமே.
ஆமா
நம்பருமா?
ஆ
ஆமா.
ஆமா ஆமா, இன்னொன்னு சொன்னி, அது என்னது?
ஆ ஆ ஆமா ஒன்னா
அது யாருக்கு சொல்லல, என்
ஆ
சொல்லாது.
காதல் ரகசியமா சொல்லு.
அந்த கணியாணி.
ஆ
ஆ இப்படி மாத்து, இப்படி மாத்தணும்.
அது மட்டுமா? சொந்த கனியாக மாத்தி கொண்டாங்க கணவனாக.
சொந்த கண்ணு மாத்தி கொண்டு அந்த கனியாய் இருந்தா, சொந்த கண்ணு மாத்தி கொண்டு அந்த கனியாய்
தண்டா
சொந்தம் என்று மாற்றிக்கொண்டு அந்த கலையாயி தந்த சொந்தம் என்று வந்து சேருவே.
சொந்தம்
சொந்தம் என்று வந்து சேருவே. சொந்தம் என்று வந்து சேருவே. காணாமல் என்று
சொந்தம் என்று வந்து சேருவேன்.
காணாமல்
சொந்தம் என்று வந்து சேருவேன்.
காணாமல்
ஏண்டா இது யாருக்கும் தெரியாத ஒரு சமாச்சாரம்.
ஆ சமாச்சாரம். சின்ன வயசுல நம்மளுக்கு திருமணம் ஆச்சு. உனக்கு அஞ்சு வயசு, அவருக்கு ஏழு வயசு.
இரு இரு, நமக்கு நான் உனக்கு எனக்குமா ஆச்சு?
உனக்கு இல்லம்மா, அந்த ஆள் சொல்றாரு, கணவன்
இல்லம்மா, நான் கூட இருந்தில்ல.
இல்ல நமக்கென்றி
சொல்றாரு.
இல்லம்மா, நான் கூட இருந்தில்ல.
ஆ
நீ கூட இருந்தா
நான் கூட இருந்த பா நான் கூட இருந்த பார்த்தல.
ஆ
நான் கூட இருந்த பார்த்தோம்.
எங்க
நீ சுனி பையன் இருந்து பாரு.
டேய் சின்ன போடுறா.
ஆ, சின்ன பையன் இருந்து பாரு.
ஆ
சின்ன குழந்தை பருவத்தில்
ஆ, அப்போ மாட்டாங்க பாரு.
ஆ கனியாய்
ஆ, ஐயோ, எனக்கு ஒன்று
டேய் மாட்டினாங்க பாருங்க, நேத்த மாட்டினாங்க.
வேற இல்லம்மா, அதுல வேற இல்ல.
வரும். வேற இல்லை மாட்டாங்கம்மா.
கனியாய் காந்தர்வ திருமணம்.
ஆ ஆ, மோந்திரம் மோந்திரம்.
கணையாழி மாட்டிக்கொண்டோம்.
அந்த கனியாய் மோந்திரமா மலர் மாலையும் அடையாளமா காமிச்சா நீ கணவன் ஏத்துக்கலாம்.
அத்தை அத்தை அதான் அத்தை காட்டினாதான் நம்புவேன்.
ஆ
அத்தை காட்ட சொல்லு.
மோதிரத்தை.
அப்படியா?
ஆ
ஆ
கண்ணே கலந்தாரி
மகாராஜா மகாராஜா
இங்க வாங்க,
என்ன?
அன்று மணிமேடையில மாட்டிக்கொண்ட கனியாய மா கனியாய மோதிரமா மலர்
இங்க வாங்க. ஆமா,
ஓ, தாலி கட்டி திருமணம் நடக்கல, கந்தர்வ திருமணம்னு சொல்லல.
மாலையும். ஆ காந்தர்வ திருமணம்.
அந்த இது மோதிரம் எங்க அப்படின்னு கேக்குறா.
ஆ அடையாளமா காமிச்சானா மலர் மாலையை காமிச்சானா நான் அப்புறம் எங்க அம்மா நான் காமி சொல்றேன்.
திருமண முத்திரையே அதுதான்.
என்னது?
அப்பதான் உனக்கு எனக்கு திருமணம் ஆகப்பட்டது.
எங்க அம்மாவை நான் காமி சொல்றியா? எங்க அம்மா கட்டுக்கிற கனியாய மோதிரமா மலர் நான் அப்புறம் காமி சொல்றேன். இந்த முன்னாள் காமி.
ஓ ஓ, இது உன் பொருள் தானா அப்படின்னு அப்படி காட்ட சொல்ற.
ஆ
முதல்ல நீ காமி, அப்புறம் நான் காமிக்கிறேன்.
ஆ
அடி சொந்தம் என்று மாற்றி கொண்டே கண்ணே கலந்தாரி, என் தாய் கொடுத்த இந்த மலர் மாலையும் இதோ நாம் இருவருக்கும் கந்தர்வ திருமணம் காந்தர்வ திருமணம் மாற்றி இந்த கணையாழி மோதிரம்.
மாற்றிய இரு இரு, இருவருக்கும் பொதுவான மனுஷன் ஒருத்தர் இருக்கணும்.
நான் இருக்கிறேம்மா.
அப்பதான் நியாயத்தை பேசுவாங்க.
ஆ பேசுவாங்க. ஆ ஆ இருக்கக்கூடாது இருக்கக்கூடாது.
ஏன்னா மாற்றமா இருக்க கூடாது அல்லவா? ஆமா, இருவருக்கும் பொதுவான ஒரு மனுஷன் இருந்தது உண்டா தீர்ப்பு உறுதியா இருக்கும்.
ஆ ஆ.